பகிரங்க மன்னிப்பு கேட்டு தப்பிச்சு பொழைச்சிருக்கிறாரு சீமான். எப்படியோ பிரச்சனை முடிஞ்சா சரிதான்னு நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்கிறாங்க நாதக நண்பர். களத்துல தீவிரமா இருக்கிறாரோ இல்லையோ, யூடியூப் தளத்திலையும் இன்ஸ்டாகிராம் தளத்திலையும் ட்ரெண்டிங்ல தன்னை வச்சுக்கிறதுல சீமான் கெட்டிக்கார். ரெண்டு நாளா சீமான பத்தின பேச்சு எந்த ஊடகத்திலையும் வரலன்னா ட்ரோல் கண்டென்ட்ல கொடுத்தாவது ட்ரெண்டிங்ல தன்னை முன்னிலைப்படுத்திருப்பார். அப்பேற்பட்ட கெட்டிக்காரரை எப்ப பார்த்தாலும் நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நடிகை விஜயலட்சுமி அவர். தொட்ட குறையோ விட்ட குறையோ கடந்த பதினான்கு வருஷமா அவருக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தாங்க விஜயலட்சுமி அவர்கள். சீமானுடைய வீடியோ ரெண்டு மில்லியன் வியூஸ் போனுச்சுன்னா அந்த அம்மாவுடைய வீடியோ இருபது மில்லியன் வியூஸ் போகும். பெரிய குடைச்சலா இருந்துச்சு. இதற்கு நடுவுல வழக்கு, காவல்துறை நிலையம், கோர்ட்டுன்னு படியேறிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை சீமான் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துல இருக்குது. நீதிமன்றத்துல சீமான் அவர்கள் நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன், இனிமேட்டு அந்த அம்மாவை பத்தி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பகிரங்க மன்னிப்பு கேட்டு பிரமாண பத்திரம் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மாவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சரி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டாரு, சரி விட்டுடுவோம் பொழைச்சு போட்டோம்னு சொல்லிட்டு அவங்களும் இனிமேட்டு சீமானை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் சீமான பத்திரம் விமர்சனம் வராத வரை படி இங்க ஏதோ உடன்படிக்கை நடந்திருக்கு. ஆனா இந்த உடன்படிக்கைக்கு மத்தியில தான் பலரும் பலவித சந்தேகத்தை எழுப்புறாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சீமான் முதலமைச்சர் எல்லாம் போய் சந்திச்சுட்டு வந்திருந்தப்பவே அரசு பொருசெல்லாம் வேற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிருக்கிறாருன்னா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிக்கிற, அதுவும் ஆஹ் சின்னவர் சின்னவர்னு கூட சொல்ல முடியாது, குட்டி சின்னவர்னு சொல்லலாம், இன்பன் உதயநிதி அவங்களுக்கு தான் ஒரு ரூட் வச்சிருக்கிறாங்கல்ல. முதல்ல ப்ரொடக்ஷனு, அப்புறம் நடிப்பு, அதுக்கப்புறம் தான் அரசியல்ல குதிக்கணும். இந்த கொடியை பிடிச்சி கோஷம் போட்டு போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி முதலமைச்சர் நாற்காலியெல்லாம் நம்மளுக்கு செட்டாங்க. டைரக்டா பணம் கணக்கு தயாரிக்கிறோம், படம் தயாரிக்கிறோம், அப்புறம் நடிகர் ஆகிறோம், அப்புறம் முதலமைச்சர் ஆகிறோம். அந்த ரூட்டை பிடிச்சிக்கிட்டு இன்பன் த உதயநிதி இப்போதான் விதை போட்டிருக்கிறாரு. அந்த முதல் படத்துக்கு அண்ணா சீமான் அவர்கள் சென்று சிலாகிச்சு பேசி பேட்டி கொடுத்தது, ஆஹ் இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே இந்த சம்பவம் ஒருவேளை பேசி முடிஞ்சது உண்மைதானோ என்கின்ற சந்தேகத்தை எழுப்பு. எது எப்படியோ இங்க எல்லாமே அரசியலாத்தான் இருக்கு.